நீ எவ்வளவு லவ் பண்றன்றத உன் கிஸ்ல காட்டு.
மகா சிவராத்திரி ஈசனுடன் ஓர் இரவு பிப்ரவரி இருபத்தி ஆறு மாலை ஆறு மணி முதல் ஈஷா யோகா மையம், கோவை.
Velammal feels proud to honor the physical education teachers with five cars and fifteen lakhs.
தங்கத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து யோசிக்கவே வேணாங்க. கையில் காசு இருந்தால் எப்போ வேணால் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இப்போ ஒரு gold வந்து ஒரு கிராம் வந்து இன்னைக்கு இவ்வளோ விலை இருக்கு, கொஞ்சம் குறையட்டும், நம்ம அப்போ மொத்தமாக வாங்கிட்டோம்னா அப்புறம் திரும்ப ரைஸ் ஆகும் இல்லையா?
கோல்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்னைக்கு இல்லைங்க, என்னைக்கா இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விலை ஏறக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆணித்தரமாக அதில் வந்து சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்குல மட்டுமே நாற்பத்தி ஒரு சதவீதம் விலை உயர்ந்திருக்கு. இந்த இருபத்தி அஞ்சு ஜனவரி ஒன்றாம் தேதி ஒரு கிராம் ஒன்று ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா இருந்துச்சு. இன்னைக்கு எட்டாயிரத்தி எழுபது ரூபா இருக்குது. பதிமூணு சதவீதம் உயர்ந்திருக்கு.
இந்த பாஸ்ட் டூ இயர்ஸ் அப்படிங்கும்போது இவ்வளோ பர்சன்டேஜ் அதிகமாயிருக்குன்னா திடீர்னு அப்படி ஒரு பூம் ஆகிறதுக்கு என்ன காரணம்?
போருன்னு சொல்லி வந்தோடனே ஒரு அன்சர்டனிட்டி நிலவும். அந்த மாதிரி நேரத்தில் gold மட்டும்தான் விலை ஏறும். சாமானியர்கள் தன்கிட்ட இருக்கிற காசில் கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டில் தாராளமாக போடலாம். ஒரு கிராம் வாங்க நினைக்கிறீங்களா? முடியலையா அரை கிராம் வாங்குங்க. இப்போல்லாம் நிறைய அரை கிராம் கால் கிராம் கூட வாங்கக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் உனக்கு என்ன வேணும்? உங்கள்கிட்ட நகையே இல்லையா? அப்போது நீங்கள் ஆபரணமாக வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு நகையெல்லாம் வச்சுட்டேன், நெக்லஸ், ஆரம், செயின், வளையல் எல்லாமே நான் வச்சுருக்கேன், அதனால் இந்த சேர்க்கணும், தங்கத்தை சேர்க்கணும், அப்போ நீங்கள் காயினாக வாங்கி வைங்க.
சில பொருளாதார நிபுணர்கள் இல்லை பங்குச்சந்தை சார்ந்தவங்க இவங்க வந்து கோல்டை பற்றி சொல்லும்போது ஒரு ஒப்பீனியன் சொல்கிறாங்க, இதோட க்ரோத் அப்படின்றது இது திரும்ப டவுன்ஃபால் தான் ஆகும்.
நிறைய பொருளாதார நிபுணர்கள் பார்த்திங்கன்னா கோல்டுக்கு அகெயின்ஸ்டாக தான் இருப்பாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல் வச்சுருக்கவனுக்கும் இன்வெஸ்டர்ஸ், பிக் இன்வெஸ்டர்ஸ்க்கும் தான். நம்மளை மாதிரி இல்லை நம்மளை நடுத்தர வர்க்க மக்களுடைய வச்சு தான் நம்ம வந்து இந்த எப்பயுமே பேச முடியும். இப்போ யாரெல்லாம் பேசுனாங்களோ அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா பெண்மணி எல்லாமே கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி தான் இருக்காங்க. இன்றைக்கி அந்த பத்து வருடத்துக்கு முன்னாடி பேசினவங்களே இன்றைக்கி அவங்க ஸ்டாண்ட் மாறி போச்சு. March மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே எட்டாயிரம் ரூபாயை கடக்கும். ஆனால் பாருங்கள், இது அதுக்கும் முன்னாடியே தாண்டி இந்த பிப்ரவரி மாதத்துலேயே பாதியிலே வந்துருச்சு. நாளுக்கு நாள் பல்வேறு காரணங்கள், அதுவும் முக்கியமாக குறிப்பாக பார்த்தோம்னா ட்ரம்ப் அதிபராக வந்ததுக்கப்புறம் அவருடைய அறிக்கைகள், புவி சார்பு அரசியல் குழப்பங்கள், அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாமே ஒரு காரணம். ஒவ்வொரு காரணம் ஒவ்வொரு டைமில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் வருஷம் ஒரு சவரன் ஒன்று வெறும் இருபத்தி ஒரு ரூபா இருந்த தங்கம் இன்னைக்கு மூவாயிரம் மடங்கு உயர்ந்து ஒரு கிராம் ஒன்று எட்டாயிரம் ரூபா வந்துருச்சு. ஒரு சவரன் ஒன்று அறுபத்தி நாலாயிரம் ரூபா வந்துருச்சு. இப்படி பார்த்தோம்னா இந்த அறுபத்தி நான்காயிரம் இன்ட்டு மூவாயிரம் மடங்கு அடுத்த நூறு வருஷத்தில் எங்கே தெரியுங்களா போகும்? பல கோடி ரூபா போகும்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்ம கூட Gold Guru Santhakumar sir இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தங்கம் அப்படின்னு பேசும்போதே சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் பதட்டமாவும் இருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தங்கத்தோட விலை கட்டுப்படுத்த முடியாதோன்ற மாதிரி போயிட்டு இருக்கு சார். எட்டாயிரத்தி எல்லாம் கடந்து போயிடுச்சு. அப்படிங்கும்போது ஆஹ் இதோடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும்? இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா இதுல? அந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்லுங்க சார்.
தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கூட யோசிக்கவே தேவையில்லை.
இல்ல இப்போ பண்ணலாம். ஓகே.
தாராளமாக பண்ணலாங்க, எப்போ வேணால் பண்ணலாம்.
ஆ.
தங்கத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து யோசிக்கவே வேணாங்க. நீங்கள் ஐயோ இறங்குமா அப்படின்ற பயத்தில் கூட இப்போல்லாம் இந்த அளவுக்கு ஏறி போச்சு.
ஆ.
இப்போ நாம் இன்வெஸ்ட் பண்ணிட்டோம்னா திடீர்னு இறங்கிடுமே, யாருக்குமே உள்ள ஒரு அச்சம்.
ஆ. ஆ. ஆமா, ஒரு பதட்டம் வரும்ல சார்.
சராசரி மனுஷனுக்கு நம்ம வாங்கின ரேட்லேருந்து ஒரு ஐம்பது ரூபா குறைஞ்சா கூட ஒரு ஃபீல் வரும், ஐயோ நம்ம ஏமாந்து வாங்கிட்டோமா, இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்கலாமா அப்படிலாம் நினைக்கவே கூடாதுங்க.
ஆ. ம். ம். ம்.
ஏன் அப்படி நினைக்கக்கூடாதுன்னா, எண்ட் ஆஃப் the டே ஒரு லாங் டேர்ம் அப்படின்னு வந்ததுன்னா கோல்டை பொறுத்த வரைக்கும் ஏறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இன்றைக்கி வேணால் வாங்கினோடனே நாளைக்கு இறங்குது, ஒரு ஒரு வாரத்தில் இறங்கலாம் அப்படின்னு. ஆனால் நான் சொல்கிற லாங் டேர்ம்ன்றது வந்து மினிமம் பன்னெண்டு மாதங்கள், அதிகபட்சம் முப்பத்தாறு மாதங்கள்.
ஆ. ம்.
எந்த லெவலுக்கு நம்மளால் வெயிட் பண்ண முடியும், பொறுமையாக காத்திருக்க முடியும் அப்படின்னா ரேஸில் கண்டிப்பாக இறங்கி விட வேண்டியதுதான். எவ்வளோ பணம் இருக்கோ அதில் உங்களுக்காக மற்ற மற்ற ஃபீல்டில் வைப்பீங்க இல்லையா முதலீடை, அந்த மாதிரி இடத்துல வைக்கிறப்போ செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கோல்டில் போடலாம்.
ம். ஓகே.
அது போட்டு கையில் காசு இருந்தால் எப்போ வேணால் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ம். இல்ல இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இப்போ ஒரு Gold வந்து ஒரு கிராம் வந்து இன்னைக்கு இவ்வளோ விலை இருக்கு, கொஞ்சம் குறையட்டும், நம்ம அப்போ மொத்தமா வாங்கிட்டோம்னா அப்புறம் திரும்ப ரைஸ் ஆகும் இல்லையா அப்படின்னு.
கரெக்டுங்க. நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ கையில் பணம் வச்சுருக்காங்கன்னா ஒரு சாமானியர் வச்சுருப்பாங்க, ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வச்சுருப்பாங்க, கரெக்டுங்களா?
ம். ம். ஆ.
அப்படின்றப்போ இவர் இருபது கிராம் வாங்க போகிறாரு.
ம்.
இன்றைக்கி இருபது கிராமு, ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுபது ரூபா, பத்து கிராம்ன்றது எண்பதாயிரத்தி எழுநூறுபா, இருபது ஒன்று அறுபதாச்சு இருபது கிராம்னா அது வாங்கலான்னு வச்சுருக்காரு.
ம்.
இவர் குறையுன்றது எவ்வளோ கணக்கு?
ம்.
குறையுன்னா என்ன அர்த்தம்? ஒரு ஐம்பது ரூபா குறையுன்னு எதிர்பார்க்குறாரா, நூறுரூவா எதிர்பார்க்குறாரா, இல்லை ஆயிரம் ரூபா கிராமுக்கு எதிர்பார்க்குறாரா?
ம். சரி.
அது ஒன்று நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இல்லை நூறுரூவா தான் எதிர்பார்க்குறாரு அப்படின்னா இருபது கிராமுக்கு ரெண்டாயிரம் ரூபா குறையும்னு எதிர்பார்ப்பார்.
ம். ம்.
நிச்சயமாக அந்த மாதிரி எதிர்பார்த்து ஏமாற்றம் அடையாமல் இருக்கணும்னா பேசாத கையில் பார்த்தா பரவாயில்ல, நாளைக்கு நூறுரூவா இறங்குனா கூட நம்மளால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ணிடணும்.
ம்.
நம்ம உடனே நாளைக்கு நாளான்னைக்கு இறங்குச்சுனாலும் வருத்தப்படக்கூடாது.
ம்.
அதே டைமில் ஒரு பன்னிரெண்டு மாதங்கள் மட்டும் வெயிட் பண்ணோம்னா நிச்சயமாக இந்த ரேட் எட்டாயிரத்தி எழுபது ரூபான்னு வாங்குறது பத்தாயிரம் ரூபாய்க்கு போய் நின்றோம் கிராம். அப்போது அது பெனிஃபிட் தானே. அதனால் கலக்கம்ன்றது வரக்கூடாது. கோல்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்றைக்கி இல்லைங்க, என்றைக்கா இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விலை ஏறக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆணித்தரமாக அதில் வந்து சொல்லலாம். அதனால் அந்த இறங்குனா தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தோம்னா இறங்குற மாதிரி இறங்கும். ஒரு ஐம்பது நூறுரூவா இறங்கும். நாமளும் நினைப்போம். அப்போ ஐம்பது நூறுரூவா இறங்கணும்னு என்ன நினைப்போம்? ஓ, மார்க்கெட் ரொம்ப உடனே பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயுமே ஃப்ளாஷ் பண்ணுவாங்க, தி- திடீரென தங்கம் சரிந்தது சரிந்ததுன்னு இன்னும் கொஞ்சம் இறங்குமான்னு வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணுறப்ப பார்த்தா கிடுகிடுக்குன்னு திருப்பி நூறுரூவா இறங்குன மாதிரி இருக்கும், ஆயிரரூவா ஏறிடும். இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு, ஏற்கனவே நடந்த விஷயங்கள். அதனால் அப்படிலாம் நான் திங்க் பண்ணவே கூடாது. நம்ம ஒன்றும் சூதாட்டம் விளாடல, சேமிப்பு, அதுவும் ஒரு பாதுகாப்பான சேமிப்பு அப்படின்னா தங்கத்தில் எப்போ வேணால் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
இல்ல என்ன பிரச்சனைனா சார், இப்போ ரொம்ப கிடுகிடுன்னு இப்போ ரீசெண்ட் டேஸ்ல ஏறின மாதிரி ஒரு ஃபீல் கிரியேட் ஆகுது இல்லையா? அதனால ஒரு பதட்டம் அப்படின்றது பார்க்குறோம். இப்போ நீங்க பார்த்ததுல ஒரு லாஸ்ட் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் இயர்ஸ்ல இந்த தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு அதிகமாயிருக்கு அப்படின்றத பத்தி.
இல்லைங்க, இந்த ஃபோர் இயர்ஸாகவே விலை அதிகம் தான் ஆகிட்டு இருக்கு.
ஓகே.
யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு.
பிஃபோர் ஃபோர் இயர்ஸ் ஒரு கிராம்ன்றது எவ்வளோ இருந்தது சார்?
ஆமாம், நீங்கள் இந்த கொரோனா டைம் வச்சுக்கோங்களேன், two thousand twenty before corona வந்துச்சுன்னா அப்போல்லாம் ஒரு கிராம் ஒன்று மூவாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரரூவா அப்படி தான் இருந்துட்டு இருந்துச்சு.
ம்.
அப்புறம் இந்த கொரோனா டைமில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சு. கிராம் ஐயாயிரரூவா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தாண்டி வந்துடுச்சு. அது எதனாலன்னா அந்த டைமில் மற்ற எல்லா இதுலேயுமே ஷேர் மார்க்கெட்லாம் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி அடைஞ்சுது. அந்த டைமில் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது தன்னுடைய வளர்ச்சி பாதையில் போய்கிட்டே இருந்தது. எப்பயுமே சுணக்கம் ஏற்படலை, எப்பயுமே ஒரு டவுன் ட்ரெண்ட் பயங்கரமாக வரலை. எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் ஆயிரரூவா ஒரு சவரனுக்கு ஏறி இருக்குது அப்படின்னா இரநூறுவா இறங்கியிருக்கு. இந்த ரேஷியோவில் தான் இறங்குது, ஏறுது, இறங்குது, கொஞ்சம் இறங்குது, ஆனால் அதிகமாக ஏறுது. இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. அப்படி வந்த பாதை பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் மட்டுமே நாற்பத்தி ஒரு சதவீதம் விலை உயர்ந்திருக்கு. நாற்பத்தி ஒரு சதவீதம்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஆண்டு ஒன்றுக்கு நம்ம டெபாசிட் நம்மள்ட்ட இருக்க பணத்தை போய் நம்ம டெபாசிட் பண்ணுறோன்னு வைங்களேன், இன்றைக்கி இருக்கிற ரேஷியோவில் ஏழு சதவீதம் தான் கிடைக்குது. சீனியர் சிட்டிசனாக இருந்தால் எட்டு சதவீதம்.
அதுவும் வெயிட் பண்ணணும் இல்லையா?
ஆமாம், அந்த மாதிரி இருக்குது.
ஆமா.
ஆனால் தங்கம் வந்து இதை விட ஐந்து மடங்கு. சீனியர் சிட்டிசனுக்கே எட்டு பர்சன்ட் தான் டெபாசிட் கிடைக்குது. நம்ம இதில் வந்து இப்போ ஐந்து மடங்கு நாற்பத்தி ஓரு சதவீதம் விலை உயர்ந்திருக்கு. அப்படி பார்க்கும் பட்சத்தில் கண்டிப்பாக தாராளமாக தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு வரும். சரிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு நான் சொன்னேன். இருபத்தி நாலு இருபத்தஞ்சி பார்த்தீங்கன்னு வைங்களேன், இந்த இருபத்தி அஞ்சு ஜனவரி ஒன்றாம் தேதி ஒரு கிராம் ஒன்று ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா இருந்துச்சு.
ம். ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பது.
நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிராம்.
ஓகே. ஆ.
இன்னைக்கு எட்டாயிரத்தி எழுபது ரூபா இருக்குது. பதிமூணு சதவீதம் உயர்ந்திருக்கு. இப்போ இதை வச்சே பாருங்களேன், நம்ம ஒரு வருஷம் காத்திருந்து எட்டு சதவீதம் டெபாசிட் வாங்கிறத ஒரே மாதம் ஒன்றரை மாதத்தில் கிட்டத்தட்ட பதிமூணு சதவீதம் கிடச்சிருச்சு. பேங்க் இன்ட்ரெஸ்ட்டை விட அஞ்சு சதவீதம் எக்ஸ்ட்ராவே கிடச்சிருச்சு. ஒரு சவரன் ஒன்றுக்கு பார்த்திங்கன்னா எட்டாயிரரூவா தோராயமாக. கிராம் ஒன்றுக்கு வந்துடுச்சுங்க ஆயிரரூவா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரரூவா கிட்ட வந்துடுச்சு, ஏறிட்டுருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இனி கூட வர்றதுக்கு கூட ஏறுறதுக்கு உண்டான வாய்ப்பு தான் இருக்கும். ஏன்னா வேறு எதுவுமே அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை. Gold மட்டும்தான் ரொம்ப ஸ்ட்ராங் இதில் பாயிண்ட்ஸில் இருக்குது. அதனால் விலை ஏறும்.
என்ன காரணம் சார் அதுக்கு? இப்போ இவ்வளோ தூரம் நீங்க சொன்னீங்க, இந்த பாஸ்ட் டூ இயர்ஸ் அப்படிங்கும்போது இவ்வளோ பர்சன்டேஜ் அதிகமாயிருக்குன்னா, திடீர்னு அப்படி ஒரு பூம் ஆகிறதுக்கு என்ன காரணம்?
இல்லை, திடீர்னு இல்லை, பல்வேறு காரணங்கள் நம்ம சொன்னோம் இல்லையா? இப்போ கொரோனா டைம் ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வார், போருன்னு சொல்லி வந்தோடனே ஒரு அன்சர்டனிட்டி நிலவும். அந்த மாதிரி நேரத்தில் Gold மட்டும்தான் விலை ஏறும், மற்ற துறையெல்லாம் கிடையாது. இப்போ ரஷ்யா உக்ரைன் வார் வந்தது, இஸ்ரேல் பாலஸ்தீன் வார் வந்தது, உடனே தங்கத்தில் எங்கே ஒரு உலகத்தில் ஒரு மூலை முடுக்கில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அது வந்து தங்கத்தின் மேலே தான் வந்து நிற்கும். உடனே வந்தது. இதற்கு நடுவில் பார்த்திங்கன்னா மக்கள் மட்டும் தங்கத்தை வாங்கலை, அரசாங்கம் தங்கத்தை வாங்குது. நம்ம எக்ஸாம்பிள் எடுத்திங்கன்னா வல்லரசு நாடுகளாக அடுத்த உருவ எடுத்துகிட்டு இருக்கிற சைனா, இந்தியா, இந்த மாதிரி நம்மளே வந்து பொருளாதாரத்தை எந்த ஒரு நாடுமே தன்கிட்ட எவ்வளோ Gold கைவசம் இருக்கோ அதை வச்சு தான் அவன் வல்லரசு நாடுன்ற தீர்மானிக்க முடியும், அவனுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியும், அதை வச்சு தான் அவனுடைய கரன்சியை பிரிண்ட் பண்ண முடியும். இது எல்லாமே நிறைய விஷயங்கள் சார்ந்து இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் நாம் இந்தியா வெறும் ஏழ்நூற்றி இருபது டன் கைவசம் வச்சுருந்தோம் ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்னாடி. ரொம்ப வருடமாக பத்து வருடமாக வந்து நம்ம பத்தாவது இடத்துல இருந்தோம் வேர்ல்டுலேயே. அதிக கைவசம் தங்கம் வச்சுருக்க நாடு அப்படின்னு பார்த்தோம்னா யூஎஸ்ஏ, அமெரிக்கா வந்து எட்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு டன் கைவசம் வச்சு கடந்த பத்து வருஷமாகவே அவன் அவ்வளோதான் வச்சிட்ருக்கான். ஆனால் முதலிடம், புரியுதுங்களா? அப்படி வச்சுக்கிட்டு இருக்கான். ரெண்டாவது இடத்துல இருக்கிறது ஜெர்மன். அவங்க வந்து மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு டன் வச்சு ரெண்டா ஃபஸ்ட்டு இடத்துக்கும் ரெண்டாவது இடத்துக்குமே எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்குது பாருங்கள். ஒரு ஃபஸ்ட்டு மதிப்பெண் எடுக்கிறவன் வந்து தொண்ணூற்றி அஞ்சு மார்க்கும், செகண்ட் மதிப்பு எடுக்கிறவன் வந்து அறுபத்தி ரெண்டு மார்க் இருந்தால் எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் இப்போ இருக்கிற Gold ரிசர்வ் வச்சுருக்க கண்ட்ரி அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் நாம் பத்தாவது இடத்துல இருந்தோம். நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் கொஞ்சமாக Gold வாங்க ஆரம்பித்தோம். ஏழ்நூற்றி இருபது டன்லேருந்து எண்ணூற்றி முப்பது டன் வந்தோம். அப்போது ஒன்பதாவது இடத்துக்கு வந்துட்டோம். கடந்த ஒரு ஆறு மாதத்தில் நம்ம கொஞ்சம் இன்னும் திருப்பியும் வாங்கி ஒன்பதாவது இடத்துலேருந்து நம்ம இப்போ எட்டாவது இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ நம்மகிட்ட கைவசம் மட்டுமே எட்நூற்றி எழுபது டன் இப்போ இருக்குது. நமக்கு முன்னாடி ஜப்பான்லாம் இருந்தாங்க, ஜப்பான்லாம் இப்போ பின்னுக்கு தெளியாச்சு, நாம் வந்துட்டோம் இப்போ எட்டாவது இடத்துக்கு. அந்த அளவுக்கு அரசாங்கம் ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு தெரியும், கவர்மெண்ட்டுக்கு தெரியும், அடுத்தது வந்து gold தான் அப்படின்ட்டு ஒவ்வொரு அரசாங்கமுமே. சைனாவும் நிறைய, சைனாவில் பார்த்தீங்கன்னா சுரங்கங்கள் இருக்குது, அவங்கள்ட்டயே சுரங்கம் இருக்குது, வருது. ஆனாலும் வெளியிலேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க கோல்டை, gold இம்போர்ட் பண்ணி அந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாமே பல்வேறு காரணங்கள்.
ஓகே. இதெல்லாம் சேர்ந்து ஆ.
gold Demand வர வர ரேட்டு கொஞ்சம் விலை உயர்ந்துக்கிட்டே இருக்குங்க.
ஓகே. ஸோ இப்போ ஒரு இப்போ நம்ம உலகளாவிய விஷயங்கள் அப்படின்னு பேசும்போது சார், ஆ எனக்கு என்ன நான் பண்ணணும் அப்படின்றது தான் நெறைய பேரோட கேள்வியா இருக்கும். இப்போ நான் போறேன், எனக்கு மாச வருமானமே ஒரு பதினஞ்சுல இருந்து இருபதாயிரம் ரூபாய் தான் இருக்கு அப்படின்னா, அவங்களுக்கான தங்கத்தை எப்படி சேமிக்கலான்றத சொல்லுங்க சார்.
சிம்பிளான ஒரு விஷயங்க. நான் வந்து எப்பயுமே ஒரு விஷயத்த சொல்லுவேன். நீங்கள் பத்து கிராம் வாங்கலான்ட்டு பணம் வச்சுருக்கீங்க, தங்க விலை ஏறி போச்சு, ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு வாங்காமல் விட்டுறக்கூடாது. விலை ஏறி போச்சா அட்லீஸ்ட் ஒம்பது கிராம் வாங்கலாம்ல, வாங்கிடுங்க. இல்லை எட்டு கிராம் வாங்கலாமா, வாங்கிடுங்க. அதை யாராலையுமே கட்டுப்படுத்த முடியாது. இந்திய அரசாங்கமே நினச்சா கூட தங்கத்தினோட விலை ஏறுற விலையை கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா இது வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட். அதுவும் பாருங்கள், இன்னும் கொஞ்ச நாள் தாங்க, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் ஒரு சில ஆண்டுகள் மட்டும்தான் இந்த மாதிரி தங்கத்தினுடைய ரேட்டை வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் கூட ஃபிக்ஸ் பண்ண முடியும். அடுத்தது கொஞ்ச நாள் ஆகிடுச்சுன்னு வைங்களேன், கொஞ்சம் வருடங்கள் ஆகிடுச்சுன்னு வைங்களேன், தங்கமே கையிருப்பு இருக்காது. பூமியிலேருந்து வெட்டி எடுக்க முடியாது. வெட்டி இருக்கிறதே வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, இன்னும் பத்து வருஷத்துக்கு தேவையான தங்கம் தான் பூமியில் இருக்குன்னு சொல்லிட்டு. அது சொல்லியே இப்போ ஒரு மூணு நாலு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சுரங்கத்துலேருந்து எடுக்கிறது கம்மியாகிக்கிட்டே வருது. அது மட்டும் இல்லாமல் இப்பயே இருபது கிலோமீட்டர் ஆழத்தில் போய் தான் தங்கத்தை எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனுடைய செலவினங்கள், அதனுடைய உயிர் பாதுகாப்புன்னு இருக்குங்க. சுரங்கத்தில் போய் எடுக்கணும் அவ்வளோ இப்போ கூட நாலு நாள் மணி பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் வந்து ஒரு தங்க சுரங்கத்தில் போய் நூறு பேர்கிட்ட இறந்து போயிட்டாங்க. விலை மதிக்க முடியாத தங்கம். ஆனால் அதை விட விலை மதிக்க முடியாத உயிர் இருக்கு இல்லையா? அதுக்குன்றப்போ அந்த அவங்களுக்குலாம் ஆகிற செலவினங்கள் ரொம்ப ரொம்ப நிறையா. அப்படின்றப்போ நாளைக்கு இந்த தங்கத்தினுடைய வெட்டி அதுலேருந்து கொண்டு வந்து பாதுகாத்து அதை சுத்திகரிக்கப்பட்டு சந்தையில் கொண்டு வந்து கொண்டு வந்து வரப்போ அதனுடைய காஸ்ட் ஆஃப் ப்ரைஸ்ன்னு ஒன்று இருக்குது, சிஓபின்னு சொல்லுவாங்க. அது வந்து விலை ஏறிக்கிட்டே இருக்கும். ஏறுறப்போ அதனுடைய ரேட் ஏறும். நாளைக்கு அந்த ஃபிசிக்கலாக கிடைக்கக்கூடிய தங்கமே கிடைக்கலைன்னா என்ன ஆகும்? அப்புறம் யார் யார்கிட்ட வச்சுருக்கா அந்த ரேட்டை சொல்கிறது தானே ரேட் ஃபிக்ஸ் ஆகும். அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் போயிடும். அதனால் அப்படி வந்துச்சுன்னா தங்கத்தை வந்து இன்னும் கூட எட்டாக்கனியாக ஆகிடும். அதனால் இப்போ சாமானியர், நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்துடுற திரும்பியும், சாமானியர்கள் தன்கிட்ட இருக்கிற காசில் கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டில் தாராளமாக போடலாம். ஒரு கிராம் வாங்க நினைக்கிறீங்களா? முடியலையா அரை கிராம் வாங்குங்க. இப்போல்லாம் நிறைய அரை கிராம் கால் கிராம் கூட வாங்கக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. நகை சேமிப்பு திட்டம், இல்லை gold எப்பப்போ முடியுமோ அப்படி வாங்குறது, இதெல்லாம் வாங்கி வச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் நமக்குன்னு ஒரு சப்போர்ட், ஒரு பாதுகாப்பான முதலீடு தங்கம் தான். அதனால் அதில் வைக்கிறது நல்ல விஷயம்.
இப்போ எது நீங்க சஜெஸ்ட் பண்ணுவீங்க சார்? நகையா வாங்குறதா? இல்ல gold காயின்ஸா வாங்குறதா? ஏன்னா அதுவுமே நெறைய பேருக்கு ஒரு கேள்வியா இருக்கு.
இல்லைங்க,
இப்ப மாசம் மாசம் நான் வந்து ஒரு பட்ஜெட் எடுத்து வைக்கிறேன்னா, ஒரு கிராம் காயினா நான் வாங்கிக்கலாம்.
இதில் ஒரு வசதி என்ன தெரியுங்களா? நீங்கள் ஒரு லேண்ட் வாங்குறீங்கன்னா ஃபிசிக்கல் லேண்டாக தான் வாங்கணும். கும்மிடிப்பூண்டியில் வாங்கினாலும் சரி, திண்டிவனத்தில் வாங்கினாலும் சரி, மதுரையில் வாங்கினாலும் சரி, நீங்கள் அதை போய் டிஜிட்டலில் வாங்க முடியாது இல்லைங்களா? ஒரு அஞ்சு சென்ட் நகை இடம் வாங்குறீங்கன்னா அஞ்சு சென்ட் இடம் எந்த இடத்துல போயினா அந்த லொக்கேஷனில் போய் இதுதான் எனக்குன்னு சொல்லி பவுண்ட்ரி போட்டு வாங்கணும். தங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்கலாகவும் வாங்கலாம், தங்கமாக வாங்கி வச்சுக்கலாம். இல்லையா இடிஎஃப், எலக்ட்ரானிக் ட்ரேடட் ஃபண்டு அப்படி வாங்கிக்கலாம். வாங்கிட்டு பேப்பர் கோல்டுன்னு சொல்கிறோம், சிம்பிளாக சொல்கிறோம் பேப்பர் gold, அப்படி வாங்கி வச்சுக்கலாம். என்றைக்கு வேணால் அதை விற்றுட்டு அன்னைக்கு ஃபிசிக்கல் கோல்டாக அந்த ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். அது ஒரு மிகப்பெரிய ஒரு வசதி, மற்ற எந்த துறையிலுமே இல்லாதது பாருங்கள் இல்லைங்களா? அதை லேண்ட்லைக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்ல வரேன். ஸோ அதனால் மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் உனக்கு என்ன வேணும்? உன்கிட்ட நகையே இல்லையா? எனக்கு நகையே போட்டுக்கிறது, ஐ மீன் நான் சொல்கிறது பப்ளிக்கு, உங்கள்கிட்ட நகையே இல்லையா? அப்போது நீங்கள் ஆபரணமாக வாங்கி வச்சுக்கோங்க. அதற்கு உண்டான செலவினங்கள் கொஞ்சம் ஒரு பத்து சதவீதம் எக்ஸ்ட்ரா தான் வரும். இல்லை எனக்கு நகையெல்லாம் வச்சுட்டேன், நெக்லஸ், ஆரம், செயின், வளையல் எல்லாமே நான் வச்சுருக்கேன், அதனால் நான் சேர்க்கணும், தங்கத்தை சேர்க்கணும், அப்போ நீங்கள் காயினாக வாங்கி வைங்க. அப்படி கூட எனக்கு காயினாக வாங்குறதுக்கு பயமாக இருக்குது, எனக்கு பேப்பர் கோல்டில் வாங்கணும், then you can go through paper gold, S G B sovereign gold bond, E T F, gold BeES, நிறைய வழிகள் இருக்குது, அது மாதிரி போய் வாங்கலாம். அதனால் நமக்கு என்ன தேவை, நாம் எந்த இடத்துல இருக்கிறோம், நமக்கு நகை மேலே ஆசை இருக்குது, நகையை போட்டு போனால் ஒரு கெத்தாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நகையை வாங்குங்க, தப்பே கிடையாது. ஆக முதல் எந்த ஒரு எப்படி வேணால் ஃபார்மேட்டில் வாங்கலாம். ஆனால் தங்கத்தில் வாங்கி வைக்கிறது இன்றைக்கி ஒரு சிறந்த பாதுகாப்பான முதலீடு.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி அப்போ இந்த வருஷம் எண்ட்லேயே ஒரு கிராம் gold வந்து ஆல்மோஸ்ட் டென் தௌசண்ட்.
தாராளமாக வந்துடும்.
ஓகே.
தாராளமாக ஒரு பத்தாயிரரூவா ஒரு கிராமும், ஒரு சவரன் ஒன்று எண்பதாயிரம் ரூபாயும் அப்படி வர்றதுக்கு ஆச்சரியமே படுறதுக்கு இல்லை. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா நாங்கள் எதிர்பார்த்தது பார்த்திங்கன்னா இந்த March மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே எட்டாயிரம் ரூபாயை கடக்கும், ஒரு சவரன் அறுபத்தி நான்காயிரம் ரூபா அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணி நம்ம பல சேனலில் நம்ம சொல்லியிருக்கோம்.
ஓ, நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணீங்க. ஓகே. ஆ, எஸ்.
பிரிண்டட் மீடியாவில் கூட வந்திருக்கு அந்த மாதிரி. நான் சொல்கிறது வந்து டிசம்பர்லாம் சொல்லியிருக்கோம். அப்புறம் ஜனவரி மாதம் கூட ப்ரீ பட்ஜெட்டு இது கூட அனௌன்ஸ் பண்ணோம். ஆனால் பாருங்கள், இது அதுக்கும் முன்னாடியே தாண்டி இந்த பிப்ரவரி மாதத்துலேயே பாதியிலே வந்துடுச்சு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இதனுடைய வேகம் அந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது நாளுக்கு நாள் பல்வேறு காரணங்கள். அதுவும் முக்கியமாக குறிப்பாக பார்த்தோம்னா ட்ரம்ப் அதிபராக வந்ததுக்கப்புறம் அவருடைய அறிக்கைகள், புவி சார்பு அரசியல் குழப்பங்கள், அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாமே ஒரு காரணம். ஒவ்வொரு காரணம் ஒவ்வொரு டைமில். இந்த டைம்லன்னு பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் டவுன் ட்ரெண்டில் போய்கிட்டு இருக்குது. அப்போது இந்த இன்வெஸ்டர்ஸ்ன்றவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தேவை லாபம்.
இது எல்லாமே ஒரு சூதாட்டம் மாதிரி ஆகிப்போச்சு இன்றைக்கி காலகட்டத்தில். அவங்க லாபத்துக்காகவே மெயினாக பார்ப்பாங்க. இதில் லாபம் இருக்கா, அதில் ஒரு ஒரு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா கிடைக்குமா, இல்லை இதில் போனால் இன்வெஸ்ட் பண்ணால் அப்படின்னு பணத்தை சும்மா வச்சு ஸ்மார்ட் இன்வெஸ்டர்ஸ் அவங்க எல்லாருமே, அவங்க தான் இதுக்கு எல்லாமே மெயின் காரணம். உடனே ஷேர்ஸ்லேருந்து எடுத்து கோல்டில் போடுவாங்க, மற்ற துறைகள்லேருந்து எடுத்து பேங்க்லேருந்து எடுத்து கோல்டில் போடுவாங்க, ஆயிலில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்க, அதை எடுத்து கோல்டில் போடுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அப்படி நடக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக டிமாண்டு கூட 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 கோல்டுடைய ப்ரைஸ் ஏறிக்கிட்டே இருக்குது. இதுதான் உண்மையான ரீசன்.
சார், பட் இவங்க சில பொருளாதார நிபுணர்கள் இல்ல பங்குச்சந்தை சார்ந்தவங்க இவங்க வந்து கோல்டை பத்தி சொல்லும்போது ஒரு ஒப்பீனியன் சொல்றாங்க. இதோட குரோத் அப்படின்றது இ- இது திரும்ப டவுன்ஃபால் தான் ஆகும். ஏன்னா ஒரு ஐம்பது ஆண்டு காலமா நம்ம எடுத்து பார்க்குறோம், இல்ல கடந்த ஒரு முப்பது ஆண்டு காலமா ஒரு ரேஷியோ எடுத்து பார்த்தோம்னா gold வந்து ஒரு பாயிண்ட் வந்துருச்சுன்னா அதுல ஹோல்ட் ஆயிரும், அதுக்கப்புறம் பெருசா குரோத் இருக்காது. நீங்க ஆவரேஜே வந்து அந்த பர்சன்டேஜே வந்து இது வரைக்கும் கணக்கு பண்ணா ஒரு செவன் பர்சன்டேஜ் தான் அந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு வந்தது தான் அந்த குரோத் அப்படின்றது இருக்கும். இதுக்கு மேல அவ்வளோ வாய்ப்பு இல்லை அப்படின்றாங்களே.
இல்லைங்க, எப்பயுமே நிறைய பொருளாதார நிபுணர்கள் பார்த்திங்கன்னா கோல்டுக்கு அகெயின்ஸ்டாக தான் இருப்பாங்க. இப்போ தான் கொஞ்சம் அவங்க திருந்திருக்காங்க.
அப்படியா? ஓகே, அதே அப்படி.
ஆமாம், ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வருடத்துக்கு முன்னாடிலாம் நிறைய டிபேட்டில் நான் கலந்துருக்கப்போ பல பொருளாதார நிபுணர்கள் அப்போல்லாம் அவங்க சொல்லுவாங்க, கோல்ட்லேயே இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு.
ஆ.
அப்போ ஏன் அப்படி சொல்கிறாங்க? அவங்க மேலே தப்பு இல்லை, அவங்க சொல்கிற காரணம் இது வந்து ஒரு ப்ரொடக்டிவிட்டி இல்லாத ஒரு விஷயம். இதை உங்களை இதில் இன்வெஸ்ட் பண்ணால் இது போய் அப்படியே போய் உட்காந்துருது. இது ரேட்டு ஏறினா தான் ஏறுமே தவிர மற்றபடி இதனால் என் நாட்டுக்கு என்ன பலன் அப்படின்னாங்க. அப்படி பார்க்கவே கூடாது. அப்படி பார்த்தா நம்ம ஒவ்வொரு நாடுமே தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணி, நான் சொன்ன பாருங்க முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, இன்றைக்கி அந்த பத்து வருடத்துக்கு முன்னாடி பேசினவங்களே இன்றைக்கி அவங்க ஸ்டாண்ட் மாறி போச்சு. இப்போ தங்க விலை ஏறும், பாதுகாப்பான முதலீடு அப்படின்னு சொல்ல வராங்க. இப்போ நம்ம சாமானிய மக்களை தான் கருத்தில் கொண்டு பேசணுமே தவிர எப்பயுமே ப்ரொடக்டிவிட்டி அது இது நீங்கள் சொல்கிறதெல்லாம் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல் வச்சுருக்கவனுக்கும் இன்வெஸ்டர்ஸ் பிக் இன்வெஸ்டர்ஸ்க்கும் தான். நம்மளை மாதிரி இல்லை நம்மளை நடுத்தர வர்க்க மக்களுடைய வச்சு தான் நம்ம வந்து இந்த எப்பயுமே பேச முடியும். அப்படின்றப்போ இவங்க சொல்கிற அறிவுரையை வச்சு அவன் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருந்திருந்தா பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தங்கத்தோட விலையை பாருங்கள், ரெண்டாயிரரூவா கிராம், இன்றைக்கி எட்டாயிரரூவா. இப்போ யாரெல்லாம் பேசுனாங்களோ அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா பெண்மணி எல்லாமே கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி தான் இருக்காங்க. இவர் வேணால் வெளியில் வந்து பேசலாம், அந்த மாதிரி தான். அதனால் எப்பயுமே ஏட்டு சுரக்கா கறி கொதவாதுன்னு தான் சொல்லலாம். ப்ராக்டிக்கல் நாலேஜை பற்றி பேசணும். ஏன் நான் இவ்வளோ தூரம் ஆணித்தரமாக சொல்கிறேன்னா அதெல்லாம் தவறு. முதல்ல ஒரு சுமார் நூறு வருஷம் எடுத்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் வருஷம் ஒரு சவரன் ஒன்று வெறும் இருபத்தி ஒரு ரூபா இருந்த தங்கம் இன்னைக்கு மூவாயிரம் மடங்கு உயர்ந்து இருபத்தி ஒரு ரூபா இருந்து மூவாயிரம் மூவாயிரத்தி இரநூறு மடங்கு உயர்ந்து ஒரு கிராம் ஒன்று எட்டாயிரம் ரூபா வந்துருச்சு. ஒரு சவரன் ஒன்று அறுபத்தி நாலாயிரம் ரூபா வந்துருச்சு இல்லைங்களா? ஒரு சவரன் இருபத்தி ஒரு ரூபா எங்கே இருக்குது, ஒரு சவரன் அறுபத்தி நான்காயிரம் எங்கே இருக்குது? இப்படி பார்த்தோம்னா அந்த லாஜிக்கில் நீங்கள் பாருங்கள். இப்படி பார்த்தோம்னா இந்த அறுபத்தி நான்காயிரம் இன்ட்டு மூவாயிரம் மடங்கு அடுத்த நூறு வருஷத்தில் எங்கே தெரியுங்களா போகும்? பல கோடி ரூபா போகும். அடுத்த நூறு வருஷத்துக்கு ப்ரொடிக்ஷன்
இல்ல அது போகுமா? அதுதான் அங்க ஆ.
கண்டிப்பாக போகும், கண்டிப்பாக போகும். ஏன் சொல்கிறேன்னாங்க, ஒரு விஷயம் பாருங்கள், நான் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? கார் ஒன்று வாங்குறீங்க, என்ன பிராண்டு கார் உங்களுக்கு பிடிக்கும்? ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் சும்மா.
ஓகே. ஒரு ஜாகுவார்.
ஜாக்வார். ஒரு எவ்வளோ கொடுத்து ஒரு ஒரு கோடி ரூபா கொடுத்து வாங்குறீங்க ஜாக்வார். அஞ்சு வருஷத்துக்கு கழிச்சு என்ன ரேட்டு?
டிக்ரீஸ் ஆகும்.
பத்து வருஷம் கழிச்சு, பாஞ்சு வருஷம் கழிச்சு கண்டிப்பாக நீங்கள் என்ன பிராண்டு கார் வாங்கினாலும் சரி, தங்கம் நீங்கள் ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கிடுறீங்க.
அதான் டிக்ரீஸ் ஆக தான் செய்யும். ஆ. ம்.
அஞ்சு வருஷம் கழிச்சு என்ன ஆகும்?
இன்க்ரீஸ் ஆயிருக்கும்.
இன்க்ரீஸ். வேறு எதுக்குமே இல்லாத ஒன்று, வேறு எந்த பொருளாவது இது மாதிரி இருக்கா சொல்லுங்கள், நான் கேட்குறேன்.
பொருளா இல்ல லேண்டு. அத விட்டா பொருள். ஆ.
லேண்டு கூட இன்றைக்கி வந்து நின்று போச்சு.
ஓகே. ம்.
ரெண்டாயிரத்தி பத்துக்கு வரைக்கும் தான் அந்த மாதிரி பன்மடங்கு உயர்ந்த லேண்டு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாக்னேட் ஆயிடுச்சு, ஒரு இடத்துல நின்று போயிடுச்சு.
இல்ல அது தங்கத்துக்கு வந்துருமோன்றது தான் பயம்ன்றாங்க சார் இப்போ.
ம் சரி, அது நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன்.
ஆ. ஆ.
லேண்டு பறந்து விரிஞ்சு கிடக்குதுங்க. நீங்கள் இங்கே இல்லைன்னா கொஞ்சம் தள்ளி வாங்கலாம். ஆனால் தங்கம் இது இல்லைன்னா அடுத்த பொருள்ன்றது எதுவுமே இல்லை. அது இல்லாமல் தங்கம் வந்து இயற்கையோட இது, பூமியில் இவ்வளோ தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஜியாலஜிக்கல் ரிப்போர்ட் படி சொல்லுவாங்க, யூஎஸ்ஜிஆர்னுவாங்க, United States of Geological Report, U S G R. அதுபடியே அதுதான் வேர்ல்டில் இருக்கிற டாப். இன்றைக்கி ஆராய்ச்சி பண்ணி எங்கெங்கே கனிம வளங்கள் எவ்வளோ எவ்வளோ இருக்குன்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுக்குறது இந்த யூஎஸ்ஜிஆர். அவனே சொல்லிட்டான், வேறு இடத்துல எங்கேயுமே தங்கம் பூமியில் இல்லை. அடுத்து இருக்குது, எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸில் இருக்குது தங்கம், கடலுக்கடியில் இருக்குது, ஓஷன் gold இருக்குது, ஸ்பேஸ் gold இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த ஓஷன் கோல்டில் போய் தங்கத்தை எடுத்துகிட்டு வரணும்னா ஒரு கிராம் ஒன்று இருபத்தாயிரரூவா வந்துடுது. ஸ்பேஸ் gold எடுத்துகிட்டு வரணும்னா ஒரு கிராம் ஒன்று நாற்பதாயிரரூவா ஆகிடுது. அப்படி இருக்கும் பட்சத்தில்
இப்ப இன்க்ரீஸ் தான். ஆ.
யோசிச்சு பாருங்கள், தங்கம் வேறு எங்கேயுமே இல்லை.
ஓகே.
அதனால் இன்றைக்கி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த வீடியோ பின்னாடி புரட்டி பார்த்தோன்னு வைங்களேன், ஐயோ அன்றைக்கே எட்டாயிரரூவா இருக்கப்போ நம்ம பேட்டி எடுத்தோமே, அன்றைக்கே வாங்காமல் போயிட்டோமே அப்படின்னு கூட நிச்சயமாக நினைக்க தோணும். அதனால் தங்கத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரிலாம் திங்க் பண்ணவே தேவையில்லைங்க. மெது மெதுவாக வ வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஷார்ட் டேர்மில் நீங்கள் வாங்கி இன்றைக்கி வாங்கிட்டு நான் அடுத்த வாரம் விற்கணும், நான் கடன் வாங்கி ஐயோ ஏறுது அப்படின்ட்டு உடனே கடன் வாங்கி சில பேர் பண்ணுற ஒரு அறியாமை என்னென்னா, இன்றைக்கி ஏறிக்கிட்டே இருக்குது தங்கம், Gold Guru சொல்லிட்டாரு, உடனே ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் அடமானம் வச்சு வேறு ஒரு பொருளை அடமானம் வச்சு உடனே இங்கே வந்து வாங்குறது, அடமானம் வச்சு அதோட இன்ட்ரெஸ்ட் ஏறிக்கிட்டு இருக்கும். இவர் என்ன பண்ணுவார், டக்குன்னு இறங்கினோடனே பக்கு பக்குன்னு இவருக்கு அடிக்கும், ஐயோ இறங்கி போச்சே நான் சும்மா வச்சுருந்தேன். ஆமாம், அதனால தான் நான் சொல்கிறது எப்பயுமே பணத்தை கையில் இருக்க பணத்தை முதலீடு பண்ணுங்கள்.
ஓ! அந்த மாரி தவறுகள் பண்றாங்களா சார்?
நிறைய பண்ணுறாங்கங்க, நிறைய பண்ணுறாங்க.
நெறைய பேரு. ஆ.
பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுறாங்க, ஐயோ நான் இங்கே வாங்கி வச்சுருக்கேன், எல்லாரும் சொன்னாங்க ஏறுதுன்னு. நான் அதனால தான் எப்பயுமே வந்து ராங் கமிட்மெண்ட் சொல்லவே கொடுக்க மாட்டேன். உங்கள்கிட்ட இருக்கிற பணத்துக்கு தங்கம் வாங்குங்க, கடன் வாங்கி வாங்காத.
அது மட்டும் தான் சொல்கிறது. அது மாதிரி இருக்கும்போது லாங் ரன் நிச்சயமாக நல்லாயிருக்கும்.
ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் அதில் முதலீடு பண்ணுவாங்க அப்படின்றத நம்புறேன்.
கண்டிப்பாக. ரொம்ப நன்றிங்க.
எங்ககிட்டேருந்து காசு வாங்கி அதை வீட்டில் சம்பளம்னு கொடுக்குறியே, உனக்கு வெக்க மயிரே இல்லையாடா?
அவன் நம்ம கிடைச்ச வரம்மா.
மகா சிவராத்திரி ஈசனுடன் ஓர் இரவு பிப்ரவரி இருபத்தி ஆறு மாலை ஆறு மணி முதல் ஈஷா யோகா மையம், கோவை.
Velammal feels proud to honor the physical education teachers with five cars and fifteen lakhs.